அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், உங்கள் எல்லாரோட துவாவால் நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் வந்து இன்றைக்கி வந்த ரெசிபி வந்து பார்த்திங்கனாக்கா, ஸோ ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு சூப்பர் டேஸ்டியான ஒரு முட்டைக்கொத்து இடியாப்ப ரெசிபி தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக பிகைனர்ஸ்க்கு, அதாவது குக்கிங் பிகைனர்ஸுக்கு ரொம்பவே இந்த இடியாப்ப ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? இடியாப்பம் நம்மக்கிட்ட ஆல்ரெடி ரெடியாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இப்போ மசாலா சேர்க்குறதுக்கு மட்டும் என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பேனில் நல்லா ஹீட் ஆனதும் நான் வந்து கடலெண்ணெய் வந்து ஒரு ரெண்டரை மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அது நல்லா ஹீட் ஆனதும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணின வெங்காயம், நம்ம இடியாப்பத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வெங்காயத்தையும் நம்ம இது பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு ஹீட்டான ஆயிலில் கொட்டிட்டேன். இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகட்டும், ரொம்ப வந்து ப்ரௌன் கலர்லாம் ஆகணும்னு அப்படின்னு அவசியம் இல்லை. இது வந்து நம்ம பிரியாணி மாதிரி செய்கிறதுனால வெங்காயம் வந்து கொஞ்சம் லேசாக இந்த கண்ணாடி மாதிரி வந்தாலே போதும். ஸோ அது கூட நான் ரெண்டு பச்சை மிளகா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துட்டு, தக்காளியுமே ரெண்டு பெரிய தக்காளியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. சம்டைம்ஸ் வந்து வெங்காயம் வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகிற இதாக இருக்கும் இல்லையா, அதனால். ஸோ இது எல்லாமே சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இடியாப்பம் வந்து ஏற்கனவே உப்பு போட்டு இதாக தானே இருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அது சேர்த்து நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக நான் இதில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இப்போ பச்சை வாசனை தான் போயிடுச்சு. ஸோ அடுப்பு சிம்லேயே வச்சு தான் இது பண்ணுங்கள், அடி பிடிச்சிடும் இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறமா. ஸோ அது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், சோம்பு தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன். எல்லாமே கொஞ்சமாகவே நான் சேர்த்துருக்கேன். நான் எடுத்த இடியாப்பத்தோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா கரம் மசாலா மிளகாத்தூள் எல்லாமே வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ நான் போடுற அந்த கரண்டியோட சைஸ் தான் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா அந்த வெங்காயம் தக்காளியில் நல்லா கொஞ்சம் சேர்த்து பிரண்டு வரட்டும். மசாலாஸ் எல்லாமே இந்த இது கூட சேர்த்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணிடுறேன்னா, அந்த பேனில் எல்லாத்தையுமே வெங்காயம் தக்காளி இருக்குல்லையா எல்லாத்தையுமே வந்து நான் ஒரு சைடாக இது பண்ணிக்கிறேன். ஸோ இதை இது பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து வதக்கிறதுல வந்து கொஞ்சமாக தான் ஆயில் சேர்த்துருந்தேன் இல்லையா. ஸோ ஏன்னா இது கூட வந்து இது முட்டை வந்து நம்ம பொரிச்சு இது பண்ண போகிறோம். ஸோ அதனால் அந்த இது வதக்குனது எல்லாத்தையுமே ஒரு ஓரம் கட்டிட்டு நடுவில் ஆயில் விட்டு அது ஹீட் கொஞ்சம் நல்லா அது இதாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த இடியாப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு முட்டை வந்து எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பரட்டுங்க. இல்லைன்னா வந்து அந்த பச்சையாக இதாக இருக்கும் போதே வந்து நம்ம வெங்காயம் தக்காளியில் சேர்த்தோன்னா அப்படியே அதில் போய் ஒட்டிக்கும். ஸோ முட்டையோட டேஸ்ட்டு அந்த இது தனியாக தெரியாது. நீங்கள் இப்படி சேர்க்குறதுக்கு உங்களுக்கு இது இல்லைன்னா தனியாக நீங்கள் வந்து முட்டையை வந்து லேசாக பெப்பர் மட்டும் சேர்த்துட்டு சால்ட் அண்ட் பெப்பர் கொஞ்சமாக சேர்த்து நல்லா குட்டி குட்டியாக வந்து கொத்தி பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த தாளிப்பில் சேர்த்துக்கலாம். நான் டேரெக்டாக இதுலேயே சேர்த்துட்டேன். இது நல்லா வந்து அந்த பொரியட்டும். அந்த மஞ்சக்கரு எல்லாமே நல்லா பொரிஞ்சு பால் பாலாக தனியாக முட்டை வரும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் தக்காளிலாம் நம்ம மசாலாவை இது கூட சேர்த்து பரட்டி விடலாம். அப்போ தான் முட்டையும் தனித்தனியாக இருக்கும். நீங்கள் பச்சையாக மஞ்சக்கரு வந்து வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதில் சேர்த்துறாதீங்க, அப்படியே ஒட்டிக்கும். அப்புறம் நம்மளுக்கு இந்த டேஸ்ட் வந்து அவ்வளோவா ஒரு அந்த சாப்பிடும்போது இடியாப்பத்தில் இந்த முட்டையோட இது இருக்காது. அதனால நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிறேன். ஸோ இதை நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த மசாலா எல்லாமே அந்த முட்டை கூடயும் சேர்ந்து பரண்டிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நான் இதில் வந்து புதினா சேர்க்கலை, புதினா ஃப்ளேவர் இல்லாமல் வெறும் கொத்தமல்லி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஸோ இதையும் போட்டு சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. உங்களுக்கு புதினா ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னாக்கா புதினா வேணாலும் ஒரு ஒரு அஞ்சாறு லீஃப் போல் சேர்த்துக்கோங்க. புதினா இலையும் வாசனை நல்லாயிருக்கும். ஸோ நான் எனக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வேணாங்கிறதுக்காக நான் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு மல்லி இலை மட்டும் போட்டுக்கிட்டேன். ஸோ இடியாப்பம் வந்து நல்லா பிசு பிசுன்னு சாஃப்டாக நல்லாயிருக்கு. அதை நல்லா உதிர்த்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து இடியாப்பத்தை பிச்சு எடுக்கும் போதே கொஞ்சம் லேசாக தண்ணி சேர்த்து பிச்சுக்கோங்க. அப்படியுமே அது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம அப்படியே உதிர்த்து போட்டு நம்ம மசாலாவில் பெரட்டும் போது என்ன ஆகும்னா ரோஸ்டட் சேமியா மாதிரி பொரிஞ்சிடும் இடியாப்பம். ஸோ அதுக்கு தான் தண்ணி இது பண்ணி சேர்க்குறது. இடியாப்ப சோறுன்னு செய்வோம் இல்லையா, அதுக்கு வந்து பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்கு தண்ணி மட்டும் சேர்த்தா போதும். நான் இதில் சேர்த்ததுக்கப்புறமாவே கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிட்டேன். ஏன்னா தண்ணி விட்டு நம்ம அது கூட மசாலாவில் சேர்க்கும் போது தான் சாஃப்டாக வந்து அது கூட உங்களுக்கு சேர்ந்து வரும். இடியாப்பத்தை நம்ம அது கூட மசிச்சு செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த சூடு ஏற ஏற ஒரு மாதிரி கிறிஸ்பி ஆகும் இல்லையா, அதனால தான் தண்ணி சேர்த்து இது பண்ணுறது. நான் உதிர்த்து இது பண்ணும்போதுமே வந்து தண்ணி சேர்த்து தான் இது பண்ணேன். அப்படி இருந்து மசாலாவில் போடும்போது நான் தண்ணி எந்த அளவுக்கு சேர்த்தேனோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அதுக்குன்னு தண்ணி அள்ளி கொட்டிடாதீங்க, ஏன்னா குழஞ்ச மாதிரி போயிடும். அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி மாவு மாதிரி ஆகிடும். ஸோ பார்த்துக்கோங்க, அந்த சாஃப்ட்டு வர வரைக்கும் தண்ணி சேர்த்தா போதும். ஸோ இப்போ நல்லா தண்ணி சேர்த்து மசாலாவில் இடியாப்பத்தை சேர்த்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இடியாப்பம் பார்த்திங்கன்னா அந்த பீஸ் பீஸாக இல்லாமல் குட்டி குட்டி அழகாக இருக்குது, மிக்சர் மாதிரி. இது கூட ஃபைனலாக வந்து ஒரு ஆஃப் மூடி அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். லெமன் ஜூஸு சேர்த்துட்டு கூடவே வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் அளவுக்கு உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். இப்போ லெமன் ஜூஸு நெய் சேர்த்ததுக்கப்புறமா கூடவே வந்து மல்லி லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லியும் சேர்த்து இது கூட இது பண்ணிக்கலாம். இதை முதல் நான் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இடியாப்பத்தை பாருங்கள், எவ்வளோ வந்து நம்ம தண்ணி சேர்த்தோன்னே எப்படி அழகாக குட்டி குட்டியாக தனியாக உதிரி உதிரியாக வந்துருச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
இதோட வாசனை ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு கொஞ்சம் நேரம் அப்படி லேசாக மூடி வச்சுட்டு நம்ம எடுத்து சர்வ் பண்ணிட வேண்டியது தான். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இடியாப்ப சோறு செய்ய போகிறேன்னொன்னே என் பிள்ளை எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவர் வேறு எனக்கு தோசை ஊற்றி தாங்க அப்படின்ட்டு. ஸோ அன்றைக்கி வந்து நான் எடுத்தது கொண்டு போய் சாப்பிடும்போது வாசனை நல்லா இருக்கே கொஞ்சம் கொடுங்க அப்படின்ட்டாரு. சரி ரெண்டு ஸ்பூன் கொடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு தோசை வேணாம், நான் இதுவே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவனே சாப்பிட்டுருந்தான். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இடியாப்ப சோறு முட்டை கொத்து போட்டு இடியாப்ப சோறு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் செய்யலாம், இல்லைன்னா நைட்டு டின்னருக்குமே இதை செய்யலாம். ஜஸ்ட்டு பத்தே நிமிஷம் தான். பத்து நிமிஷத்தில் ஒரு சூப்பரான முட்டைக்கொத்து இடியாப்ப பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக பிகைனர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்ஷால்லா அடுத்ததாக ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.